ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லஹரியில் ஐம்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்தை துதிப்பதினால் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் கொடூர மிருக பயம் அகலும், சிறை வாசத்திலிருந்து விடுபட முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தவாபர்ணே கர்ணே ஜபநயன பைஷுன்ய சகிதா நிலீயந்தே தோயே நியதமணிமேஷா சபரிகாஹ. இயம் ச ஸ்ரீர்பத்த சதபுடகவாட்டம் குவலயம் ஜஹாதி பிரத்யூஷே நிஷி ச விகடய்ய பிரவிஷதி. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். அபர்ணே என்னும் விழிச்சொல் தேவி தன் அடியவர் விரும்புவதை உடனே கொடுப்பதால் எவருக்கும் கடன் படாதவளாக விளங்குகிறாள் எனவும், இமவானின் மகளாக பிறந்து ஈசனை மணம் முடிக்க விழைந்து இலைகளை கூட உண்ணாது தவம் இயற்றியதால் அபர்ணா என பெயர் பெற்றதாகவும் கூறுகின்றனர். இந்த ஸ்லோகத்திலும் தேவியின் கண்கள் பற்றியே விளக்கப்பட்டுள்ளது. எப்போதும் சலனத்தோடு இருப்பதிலும் இமைக்காமல் இருப்பதிலும் வடிவத்திலும் தங்களைப் போலவே இருக்கும் தேவியின் விழிகள் அடிக்கடி காதுகளின் அருகே சென்று ஏதோ கூறுவது போல தோன்றவே அவ்விழிகள் தங்களைப் பற்றி ஏதோ கோல் சொல்வதாக பெண்மீன்கள் எண்ணுகின்றன. விழிகளின் மொழி கேட்டு மகாராஜ்ஞியான அம்பிகை தங்களுக்கு ஏதேனும் தண்டனை கொடுத்து விடுவாளோ என்று பயந்த மீன்கள் நீரின் மேற்பரப்பில் வராது நீரின் அடியிலேயே மறைந்து கொண்டு உள்ளனவாம். மதுரையின் பொற்றாமரை குளத்தில் மீன்களே காணப்படாததை நாம் இங்கே நினைவு கொள்வது அவசியம். பகல் பொழுதில் தேவியின் திறந்த கண்களில் வாசம் செய்யும் அழகிய லக்ஷ்மி தனது வீடான அல்லி மலரை அதன் இதழ்கள் என்னும் கதவினால் பூட்டிவிட்டு வருவதையும், இரவில் தேவி தான் யோக நித்திரை கொள்ள கண்களை மூடும்போது அங்கிருந்து வெளியேறி தனது இல்லமாகிய அல்லிமலரின் இதழ் கதவுகளை திறந்து கொண்டு அங்கே தங்குவதையும் தேவியின் விழிகள் தேவியின் காதுகளில் மெதுவாக கூறுகின்றன. தேவியினுடைய விழிகளின் மேன்மை அறிந்து இதை தியானிக்கும் அன்பர்களுக்கு கண்களின் குறைபாடுகள் நீங்கி ஒளி பொருந்திய கண்களை பெறுவதோடு பொருளுக்குத் தலைவியான லக்ஷ்மி தேவியின் அருளை குறைவின்றி பெறுவர். எளிதாக சொல்ல வேண்டுமென்றால், அம்பிகையே அபர்ணா, காதுகளை அடுத்து நீண்டிருக்கும் உனது கண்கள் காதுகளில் தங்களைப் பற்றி கோல் சொல்லுகின்றனவோ என்று பயந்த மீன்கள் மூடாத கண்களுடன் நீரிலேயே ஒளிந்து கொண்டிருக்கின்றன. உனது நேத்திரங்களில் வாசம் செய்யும் லக்ஷ்மியும் பகலில் நீலோத்பலங்களை விட்டு உன் கண்களுக்கு வந்திடுகிறது. இரவில் நீலோத்பலங்கள் மலர அப்புஷ்பங்களில் எழுந்தருளுகிறாள்.
மீனலோச்சனி, மீனாட்சி போன்ற பெயர்களை குறிக்கும் ஸ்லோகம் இது. அன்னையின் கண்களை மீன்களுக்கும் நீலோத்பல மலருக்கும் உவமையாக சொல்கிறார். அன்னையின் கண்கள் காது வரை நீண்டு இருப்பது மீனை போல் இருக்கின்றதாம். முந்தைய ஸ்லோகத்தில் அன்னை தனது கண்களை மூடுவதில்லை என்றார். இங்கு மீன்களை சொல்கிறார். மீன்களும் கண்களை மூடுவதில்லையே. இந்த ஸ்லோகத்தில் அன்னையை அபர்ணா என்று கூறி விளிக்கிறார். அபர்ணா என்ற நாமத்திற்கு இரு பொருட்கள் உண்டு. பக்தர்கள் கேட்கும் வரங்களை அளித்து அவர்களுக்கு ருணங்களை தீர்ப்பதால் அபர்ணா. அன்னை பார்வதியாக பிறந்து தபஸ் பண்ணும் சமயத்தில் இலையை கூட உண்ணாது கடும் தவம் புரிந்தாளாம். பர்ணா என்றால் இலை, அபர்ணா என்றால் இலையையும் தவிர்த்தவள் என்று பொருளாகும். தவத்தின் போது இலையை கூட உண்ணாது தவிர்த்ததால் அபர்ணா என்று பொருள். இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். கொடூர மிருகங்களின் பயம் அகல்வதற்கும் சிறை வாசத்திலிருந்து விடுபடுவதற்கும் கதவு சங்கிலிகள் தானே திறப்பதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேனை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.